SIR என்ற பெயரில் இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிற இந்த நடவடிக்கை தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அச்சத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை சொல்ல விரும்புகிறேன். மக்கள் மத்தியில் இருக்கிற அச்சம் என்னென்னா, 2026 தேர்தலில் நம்முடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்குமா இருக்காதா என்கிற மிகப்பெரிய அச்சம் என்பது தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிற அந்த படிவம், அது விதித்திருக்கிற நிபந்தனைகள், கேட்கக்கூடிய ஆவணங்கள், இவை எல்லாமே சாதாரணமாக மக்களால் தர முடியாது என்கிற மனநிலையில்தான் மக்கள் இருக்கிறார்கள். கடந்த ஒரு வார காலமாக 4ஆம் தேதியிலிருந்து கடந்த ஒரு வார காலமாக தேர்தல் ஆணையம் இந்த பணியை மேற்கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் சொன்னதற்கும் களத்தில் அதிகாரிகள் நடந்து கொள்வதற்கும் சம்பந்தமே இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் விதித்த நிபந்தனைகள், வழிகாட்டு நெறிமுறைகள், இதற்கு மாறாக ஏராளமான சம்பவங்கள் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனால்தான் வாக்காளர் பட்டியலில் தங்களுடைய பெயர் இடம்பெறுமோ இடம்பெறாதோ என்கிற அச்சம் ஏற்பட்டிருப்பதற்கான மிக முக்கியமான காரணம். வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை என்பதுதான் இந்திய அரசியல் சாசனம் மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய மிக முக்கியமான உரிமைகளில் ஒன்று. ஆனால் தேர்தல் ஆணையம் அனைத்து வயது வந்த அனைவரையும் வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பது என்பதற்கு பதிலாக மிக அதிகமான பேரை நீக்கி விடுவார்கள் என்பதுதான் இன்றைக்கு விவாத பொருளாக மாறியிருக்கிறது. ஆகவே எல்லா மக்களும், வயது வந்த அனைவரும் எனது வாக்கு எனது உரிமை, இந்த வாக்களிக்கும் உரிமையை எக்காரணம் கொண்டு விட்டுத்தர மாட்டோம் என்கிற உறுதிமொழியை எடுத்துக்கொள்வதன் மூலமாக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் அவர்களுடைய வீடுகளுக்கு தேடி வருகிற போது நம்முடைய வாக்காளர் பட்டியலில் அவரவர்களுடைய பெயர்கள் இடம்பெறுவதை உறுதி செய்யக்கூடிய வகையில் மக்களுடைய, பொதுமக்களுடைய தலையீடும் பொதுமக்களுடைய செயல்பாடு இருப்பதை பொறுத்துத்தான் இதிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 6.5 கோடி மக்களுடைய வாக்குகளும் பட்டியலில் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு என்பது ஏற்படும். அதற்குரிய முறையில் மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் மக்கள் விழிப்படைய செய்வதும் தான் இன்றைக்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் மேற்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு பணி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களும் அதனுடைய ஆதரவாளர்களும் தமிழ்நாட்டு மக்கள் வயது வந்த அனைவரும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதற்கான முறையில் நம்முடைய பணிகளை முழுவீச்சில் மேற்கொள்ள வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழுவின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.